அவரை கொல்வதற்கு இங்கே மதினால வந்து கொல்றதுக்கும் ட்ரை பண்ணுறாங்க. அப்போ தான் வந்து ஒரு 10 ஆண்டுகள் பெரிய போராட்டம் நடக்குது. அந்த 10 ஆண்டுகளில் சின்னதும் பெருசுமாக அவர் மீது ஒரு 100 முறையாவது தாக்குதல் நடந்திருக்கும்.
கொலை செய்ய முயற்சி.
ஆமாம், அவரையும் இஸ்லாமிய மதத்தை தழுவி கொண்டவர்களையும் கொலை செய்யறதுக்கு நிறைய வேலைகள் நடந்தது. அவர் இயேசு மாதிரி கொஞ்சம் அசந்து போய் உட்காந்துருந்தாருன்னா அவர் மக்காலே பலி கொடுத்துருப்பாங்க. இயேசு கொஞ்சம் அசந்து போய் அப்படி என்ன நடந்துட போகுதுன்னு நினச்சி தான் பேசாமல் இருந்ததில் தான் மாட்டிக்கிட்டார் இவர். அதை அந்த கதையெல்லாம் இவருக்கு தெரியுன்றதுனால, ஏன்னா இயேசுக்கு ஒரு 600 வருஷம் கழிச்சு தானே இவர் பிறக்கிறாரு. எதுக்கு இந்த கணக்கு சொன்னேன்னா, அதான் புத்தருக்கு 600 வருஷம் கழிச்சு பிறந்தவர் இயேசு, இயேசுக்கு 600 வருஷம் கழிச்சு பிறந்தவர் இவர். அப்படி ஒரு குத்துமதிப்பாக நீங்கள் கணக்கில் வச்சுக்கலாம். அப்போ இவர் அங்கேருந்து தப்பிச்சு பக்கத்து நகரமான யாத்ரிப் அப்படின்ற இடத்துக்கு போகிறார். அதுக்கு இப்போ தான் மதீனான்னு பேர், அதோட பழைய பேர் யாத்ரிப் அப்படின்னு தான் பேர். அங்கே போனால் அந்த மக்கள் வந்து இவரை வரவேற்கிறாங்க. வரவேற்று நாங்கள் உங்களுக்கு உதவி பண்ணுறோம் அப்படின்னாங்க. ஏன்னா இந்த மதீனா நகரத்தை சேர்ந்தவங்கள மக்காக்காரன்னு மதிக்க மாட்டாங்க.